நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். இப்போ பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 காணொலிகளாக நான் பேசியிருக்கேன். பரிகாரம் நமக்கு தேவையா, சிம்பிளாக பரிகாரம் எப்படி பண்ணணும், ஏன் பண்ணணும், அது பண்ணினா நமக்கு என்ன லாபங்கள், யாகம் யஜ்ஞம் அப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது சார். சிம்பிளாக பண்ணினாலே நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இப்போ அந்த வரிசையில் நம்ம வந்து திங்கள், அதாவது சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன் இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது சனைஸ்வரன். அந்த சனைஸ்வரன் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் திருக்கொள்ளிக்காடு. இதை எப்படி சொல்லுவாங்கன்னா பொங்கு சனி திருத்தலம் அப்படின்னே பேராக விளங்கக்கூடிய இந்த திருத்தலம். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஏழு நாட்டு சனியில் ரெண்டு விஷயம் இருக்குது சார். நமக்கு ஒரு கிரகம், நமக்கு ஒரு தசை நடக்கிறது அப்படின்னா, அல்லது சந்திரனோ சூரியனோ சனியோ குருவோ சுக்கிரனோ நமக்கு ஒரு திசை நடக்கிறது, அவர்களால் நமக்கு என்ன நன்மை, நாம் இன்னும் எப்படி ஏற்றமாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. இல்லை அவர்கள் நமக்கு ஜாதக கட்டத்தில் சரியா இல்லை, தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த தோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்து கொள்ளலாம், இரண்டு. இப்படி நமக்கு ஏழு நாட்டு சனி வரும்போது பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, இந்த இடம், இந்த திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற இடத்துல, இந்த இடத்திற்கு பேரே அக்னீஸ்வரம், அக்னிபுரி, அக்னிவனம் இப்படின்னு பேர் இருக்கக்கூடியது. இந்த ஏன் அது அக்னீஸ்வரம்னு பேர் வந்தது அப்படின்னா, இறைவன் அக்னி உருவில் காட்சி தரக்கூடியது. இறைவன் அக்னி உருவில் யாருக்கு? சனி பகவானுக்கு பொங்கு சனியாக காட்சி தருகிறான். இறைவனுடைய அவதாரங்கள் தான் சார் அத்தனை பேருமே. நாமே இறைவனுடைய அவதாரம் தான். அவதாரம்னு நாம் சொல்லிக்கிறதில்ல, இறைவனுடைய கருணை, அவனுடைய ஒரு துளி நமக்கு விழுந்திருக்கு. அது பெரிய விஷயம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஜீவாத்மா பரமாத்மா அந்த தத்துவங்கள்லாம் பெருசு, அகம் பிரம்மாஸ்மி அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ இந்த திருக்கொள்ளிக்காடு எங்க இருக்கு அப்படின்னா திருவாரூர் அருகாமையில் இருக்கக்கூடியது. கீராளத்தூர், சீராளத்தூர், கீராளத்தூர் அப்படின்னு பேர் இருக்கக்கூடியது. இங்கே பெருமான் அக்னீஸ்வரராகவே விளங்கக்கூடிய பெருமான். மிருதுபாத நாயகி அப்படிங்கிறது தாயாருடைய அம்பாளுடைய திருநாமம். இங்கே நான் ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்லியிருக்கேன், பரிகார ஸ்தலங்களில் எங்கே போனாலும் நம்மளால் முடிஞ்சதுன்னா அந்த தீர்த்தத்தில், அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் தீர்த்தம் ஆடுறதுங்கிறது ரொம்ப நல்லது சார். நல்லா இருக்குமா? சில குளங்கள் நல்லா இருக்குது, சில குளங்கள் அலோவ் பண்ணுறாங்க. தீர்த்தம் ஆடுதல்ன்றது ரொம்ப நல்லது. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பேரே அக்னி தீர்த்தம் தான். அக்னி ஈஸ்வரம், அக்னி தீர்த்தம்.
அடுத்தது அப்பரும் சம்பந்தரும் பாடியிருக்காங்க இந்த ஸ்தலத்தை பற்றி, பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் விளங்கக்கூடியது. இந்த நவகிரகங்கள் வரிசையில ப வடிவில் அமைந்துள்ள கோயில் அப்படின்னு சொன்னா திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இங்க இருக்கக்கூடிய பகவான் வந்து சதுர்புஜம், 4 கரத்தோட வலது கரத்துல அபயஹஸ்தம் அப்படின்னு இந்த பெருமாள் கோயிலில் தான் நம்ம அதிகமாக கேள்விப்படுறோம். வரதஹஸ்தம் அபயஹஸ்தம் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி ஒரு வலது கரத்துல அபயஹஸ்தத்திலையும் ஒரு கரத்துல கலப்பையும் ஏந்தி இருக்கக்கூடியது. கலப்பை அப்படின்னு சொல்ல உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது பலராமன். பலராமன் ஏந்தி கொண்டிருக்கக்கூடியது கலப்பை. அந்த கலப்பையும் ஒரு கலையில் ஏந்தி தனி சந்நிதியாக, அதுவும் எப்படி மகாலட்சுமிக்கு எதிர சந்நிதி இருக்கிறதுனால பொங்கு சனிய மகாலட்சுமியுடைய அருளும் இருக்கு, சிவபெருமானுடைய அருளும் இருக்கு. அப்படிப்பட்ட இடமாக விளங்கக்கூடியது இந்த இடம். இது அக்னீஸ்வரரை பூஜிக்கிறதுனால நமக்கு என்னென்ன தொழில் முன்னேற்றம் இருக்கும், ஆயுள் முன்னேற்றம் இருக்கும். இதை ரெண்டும் முன்னேற்றுவதற்காக இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கு. இங்கே 3 ஸ்தல விருட்சங்கள் இருக்கு சார். நம்ம பார்த்தோம் அக்னி தீர்த்தம்னு. மெயினாக ஒரு ஸ்தல விருட்சம் வன்னி மரம். வன்னி மரம் அப்படின்னாலே குபேர சம்பத்து, குபேரன் சம்பத்து 2-3 தான். பொருள் செல்வத்தை அளிக்கக்கூடியது குபேர சம்பத்து. ஊமத்தை மரமாக இருக்கக்கூடியது தீராத சஞ்சலங்கள் இருந்ததுன்னா, சித்த பிரமை இருந்ததுன்னா, மனக்கவலை இருந்ததுன்னா இதை தீர்க்கக்கூடியது இரண்டாவது மரம். மூன்றாவது சரம், சரக்கொன்றை அப்படின்னு கொன்றைப்பூ மரம், கொத்து கொத்தா போகக்கூடியது. இந்த 3 மரங்கள் இங்க இருக்கக்கூடியது இங்கே விருட்சங்களாக விளங்குகிறது. கட்டாயம் எப்படி நாம வந்து ஒரு குளத்துல தீர்த்தமானம்னு சொல்றோமோ அந்த மாதிரி ஸ்தல விருட்சங்களை சுற்றி வர வேண்டும் சார். இங்க இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சங்கள் 8 தரம் வர வேண்டும். 8 தரம் சுற்றி வந்தோம்னா நமக்கு நன்மை பயக்கும் சார். அது எப்படி சார் 8 தரம் சுற்றி வந்தால் நமக்கு நன்மை நடக்குமா அப்படின்னா, மழையில் போச்சு கொடை எடுத்துட்டு போனால் நமக்கு தண்ணி படாதா அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. கொடையை நம்ம எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. துணை எங்கேயோ தூரத்தில் பிடிச்சிட்டு கொடையை நமக்கு தண்ணி படுது அப்படின்னா நமக்கு மேலே கொடையை பிடிக்கணும், கொஞ்சம் அருகாமையில் பிடிக்கணும். நல்ல மழையை, ஹெவி மழையாக இருக்குச்சே கொஞ்சம் தூரம் நம்ம மேலே படத்தான் படும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடியது தான். அதனால் இந்த பரிகாரங்கள் எல்லாம் நமக்கு உடனே லட்சத்தையும் லட்சத்தையும் கொட்டும்னோ கோடீஸ்வரன் ஆயிடும்னோ இல்லை, சின்ன சின்ன வலிமைகளை தரக்கூடியது தான் பரிகாரங்கள். ஸோ நம்ம 8 தரம் இந்த ஸ்தல விருட்சங்களை வலம் வர வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய அங்கேயே கிடைச்சதுன்னா கொன்றைப்பூ, அந்த கொன்றைப்பூவால் அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லக்கூடியது. சரி, எப்போ போகணும் அப்படின்னா நமக்கு நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு போய் வழிபடுதல் ரொம்ப விசேஷம். அப்படி முடியலன்னா சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 சனி ஹோரை இருக்கும்போது அல்லது மார்னிங் 6 to 7 போய் இந்த குளத்தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இந்த பெருமானை வழிபடுதல் அப்படிங்கிறது நல்லது. நமக்கு நாம் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு ஏற்றத்துக்காக போகிறோம் அப்படின்னா, தொழில் முன்னேற்றத்திற்கு, பண வரவுக்கு அப்படின்னா அங்கே போய் நாம் தீபம் ஏற்றக்கூடாது. ஒரு தோஷ நிவர்த்திக்காக போகிறோம் அப்படின்னா தீபம் ஏற்றி வழிபடலாம். இரண்டு முறை உண்டு. இதையும் நான் வேறொரு காணொலியில் டீட்டெயிலாக விளக்கி சொல்லியிருக்கேன். அதனால் இங்கே செல்பவர்கள் இந்த மாதிரி டீட்டெயிலாக வழிபட்டோம்னா நமக்கு நல்லது நடக்கும். இன்னொன்று இங்கே ரொம்ப விசேஷம் என்னன்னா, முருகன் சந்நிதி இருக்கு. முருகன் கையில் வில்லோட இருக்க ராமன் மாதிரி. இவருக்கு பேரே தனுசு சுப்பிரமணியன் அப்படின்னு தான் பேரே முருகனுக்கு. அதனால முருகனும் நமக்கு இன்னொரு காணொலியிலையும் நம்ம பார்க்கலாம். முருகனுடைய அம்சமாகவும் விளங்கக்கூடியவர், முருகனும் சனீஸ்வரனுடைய சனியனுடைய தோஷங்களை தீர்க்கக்கூடியவர் அப்படின்னும் நம்ம பார்க்குறோம். அதனால் முருகனையும் வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடும். இவை அனைத்தையும் நாம் செய்து வந்தோமையானால் செல்வம் பெருகும், தோஷங்கள் விலகும். நன்றி. வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம். வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்கள். அதனால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.